வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான American based solar panel manufacturing கம்பெனியில் தான் ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. வேக்கன்சிஸ் பார்த்தீங்கன்னா நூறுக்கு மேலே இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender category male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். நிறையா பேர் ஆன் ரோல் ஜாப் கேட்டிருந்தீங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா டைரெக்டாக ஆன் ரோலில் எடுத்துக்கிறாங்க. ஃப்ரெஷராக இருக்கும் பட்சத்தில் ஒன் இயர் நீங்கள் ட்ரைனர் ரோல் ஒர்க் பண்ணுவீங்க. ஆஃப்டர் ஆன் ரோலை கன்வெர்ட் பண்ணிக்கிறாங்க. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். Qualification diploma, B E and any degree முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பில் கலந்து கொள்ளலாம். ஏஜ் லிமிட் என்ன கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா பதினெட்டு வயசு மேலே முப்பது வயசுக்குள்ளே இருக்கணும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் ஸ்ரீபெரும்புத்தூர், இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். எக்ஸ்பீரியன்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஃப்ரெஷராக இருந்தாலும் ட்ரைனிங் கொடுத்து எடுத்துக்கிறவங்க. இல்லை ஆல்ரெடி மேனுஃபேக்சரிங் செக்டார், ஆட்டோமொபைல் செக்டாரில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நேச்சர் ஆஃப் ஒர்க், அதாவது பொசிஷன் பொறுத்த வரைக்கும் production, maintenance, technician, modelling, semicon, warehouse இந்த டிபார்ட்மெண்ட்டில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் டேஸ் பொறுத்த வரைக்கும் வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். ஷிஃப்ட்டு பேசிக் பார்த்தீங்கன்னா மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனில் ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். பெனிஃபிட்ஸ் பொறுத்த வரைக்கும் என்னென்ன கொடுக்குறாங்க பார்த்தீங்கன்னா இஎஸ்ஐ, பிஎஃப், ஷிஃப்ட்டு டயத்தில் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. பதினஞ்சுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதியும் இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ்னால் க்ளியராக கேட்டுக்கோங்க. ஆஃப்டர் நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். நீங்கள் கால் பண்ணி ஒருவேளை அவங்க பிக் பண்ணாத பட்சத்துக்கு செகண்ட் நம்பர் அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் தான். அந்த நம்பருக்கு ரிசியூமை ஃபார்வேர்டு பண்ணுங்கள். அவங்களே பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு மட்டும் இல்லாமல் டைரெக்டாக ஆன் ரோல் எடுக்கிறாங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் யாராவது ஆன் ரோல் ஜாப் தேடிட்டு இருந்தால் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.